விதைக்கின்ற காலமல்லவா, நாம் செயலாற்றும் நேரமல்லவா. இது விதைக்கின்ற காலமல்லவா, நாம் செயலாற்றும் நேரமல்லவா. உறங்காமல் நாமும் விரைந்தோடி எங்கும் சுவிசேஷ விதை தூவுவோ. உறங்காமல் நாமும் விரைந்தோடி எங்கும் சுவிசேஷ விதை தூவுவோம். இது விதைக்கின்ற காலமல்லவா, செயலாற்றும் நேரமல்லவா. ராக்காலம் வருகின்றது, அதன் சாயல் தெரிகின்றது. ராக்காலம் வருகின்றது, அதன் சாயல் தெரிகின்றது. ஒளியுள்ள காலம் முடிவாகும் முன்னே உன் சேவை நிறைவேற்றிடு. ஒளியுள்ள காலம் முடிவாகும் முன்னே உன் சேவை நிறைவேற்றிடு. இது விதைக்கின்ற காலமல்லவா, நாம் செயலாற்றும் நேரமல்லவா. இது விதைக்கின்ற காலமல்லவா, நாம் செயலாற்றும் நேரமல்லவா. திறப்பின் ஓர் வாசல் எங்கே, அதில் நிற்கும் மனிதன் எங்கே? திறப்பின் ஓர் வாசல் இங்கே, அதில் நிற்கும் மனிதன் எங்கே? கர்த்தரின் கண்கள் இக்காட்சி கண்டு கண்ணீரை சொரிகின்றதே. கர்த்தரின் கண்கள் இக்காட்சி கண்டு கண்ணீரை சொரிகின்றதே. விதைக்கின்ற காலமல்லவா, நாம் செயலாற்றும் நேரமல்லவா. விதைக்கின்ற காலமல்லவா, நாம் செயலாற்றும் நேரமல்லவா. பின்மாறி பொழிகின்றது, உன் வேலை வருகின்றது. பின்மாறி பொழிகின்றது, உன் வேலை வருகின்றது. அழிகின்ற கூட்டம் உனைத்தானே என்று எதிர்நோக்கி நிற்கின்றது.
அழுகின்ற கூட்டம் உன்னை தான் இன்று எதிர்நோக்கி நிற்கின்றது. இது விதைக்கின்ற காலமல்லவா, நாம் செயலாற்றும் நேரமல்லவா? விதைக்கின்ற காலமல்லவா, நாம் செயலாற்றும் நேரமல்லவா? உறங்காமல் நாமும் விரைந்தோடி எங்கும் சுவிசேஷ விதை தூவுவோம். உறங்காமல் நாமும் விரைந்தோடி எங்கும் சுவிசேஷ விதை தூவுவோம். இது விதைக்கின்ற காலமல்லவா, நாம் செயலாற்றும் நேரமல்லவா? இது விதைக்கின்ற காலமல்லவா, நாம் செயலாற்றும் நேரமல்லவா?